ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில டிராகன் பிளட் ட்ரீ பத்தி தான் பார்க்க போறோம். இம்மரத்தில் சிறப்பு மிக்க நிறைய விஷயம் இருக்கு. இந்திய பெருங்கடல் பகுதியில் உள்ள சோகோட்ரா அப்படின்ற தீவை தாயகமாக கொண்டிருக்கு. இம்மரம் 30 அடி உயரம் வளரக்கூடியது. 6000 வருடம் உயிர் வாழக்கூடியது. இம்மரத்தின் அமைப்பு குடை போன்றும் காளான் போன்றும் காணப்படும். இது மனிதர்களால் வடிவமைக்கப்பட்டது அல்ல. ரப்பர் மரத்தை வெட்டும் போது பால் வருவது போல இம்மரத்தை வெட்டினால் ரத்தம் வருமாம். அதற்கு இம்மரத்தில் உள்ள நிறமிதான் காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வகை மரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்நிறமிகளுக்காக அழிக்கப்படுகிறது. டிராகன் பிளட் ட்ரீ இது தனித்துவமான மற்றும் புகழ்பெற்ற மரம். உலகில் உள்ள வியக்கத்தக்க மரங்களில் இதுவும் ஒன்று. இம்மரத்தின் இலைகள் அதன் கிளைகளின் மேல் பகுதியில் வளர்ந்திருக்கும். 3 அல்லது 4 வருடங்களுக்கு ஒரு முறை இம்மரத்தில் உள்ள இலைகள் உதிர்ந்து மறுபடியும் துளிர்க்கும். இது பாறை மற்றும் உயரமான இடங்களில் வளரக்கூடியது. பல வருடங்களாக நீரை பாதுகாக்கிறது. இம்மரம் வறட்சியை தாங்கக்கூடியது. நீர் மற்றும் மண் உள்ள மரங்களுக்கு இது ஏற்ற மரமாகும். ஓமனில் உள்ள மலைகளிலும் சில வெப்பமண்டல பகுதிகளிலும் இம்மரம் இப்போது உள்ளது. இம்மரத்திலிருந்து வெளிவரும் சிவப்பு பிசினில் எந்த ஒரு சுவையோ அல்லது வாசனையோ இருக்காதாம். இம்மரம் டிராகோ என்னும் பொருளை கொண்டுள்ளது. இது பல மருத்துவ பயன்பாட்டுக்கு உகந்ததாகும். அநேக புண்களையும் படுக்கை புண்களையும் ஆற்றுவதாக இந்த பிசின் உதவுகிறது. இம்மரத்திலிருந்து வரும் எண்ணெய் செரிமானத்திற்கு உதவுகிறது. இந்த மரத்தை வெட்டினால் ரத்தம் சொல சொல என்று கொட்டுவது போல இந்த மரத்திலிருந்து ரத்தம் கொட்டுமாம். ஆமாங்க, அந்த பிசின் அநேகருடைய புண்களை காயங்களை ஆற்றும். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று. இந்த மரத்திலிருந்து வெளிவருகிற சிவப்பு பிசின் எப்படி மனிதர்களுடைய காயங்களை ஆற்றுகிறதோ அதுபோல இயேசுவின் ரத்தம் மனிதர்களுடைய பாவங்களை எல்லாம் நீக்கி சுத்திகரித்து அவர்களுக்கு பரலோக வாழ்க்கையை கொடுக்கிறது. என்னங்க, இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று பரலோக வாழ்க்கையை கண்டறிவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.